வணக்கம். என் பேர் வந்து பாபு. அஜித் ரசிகர்ன்றதுனால அட்டகாச பாபுன்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் அஜித் ரசிகராக இருக்கும்போது இந்த அப்போ எல்லாருமே வந்து இந்த பொறுக்கி பசங்க, ரவுடி பசங்க அந்த மாதிரி தான் சுற்றுவாங்க. அப்போ சுற்றும்போது இப்போ அஜித்துன்றவர் நாங்கள் வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டோம். எப்படி ஏற்றுக்கிட்டோன்னா, அவர் வந்து ஒரு நடிகராக நாங்கள் பார்த்து தான் ஃபஸ்ட்டு உள்ளே போனோம். ஒரு ரவுடிசமாக இருக்கார், ரவுடிசமாக நடிக்கிறாரு அப்படின்ட்டு. ஆனால் அந்த ரவுடிசத்தையே அவர் நீங்கள் நல்லா ஷார்ப்பாக பார்க்கணும். அந்த ரவுடிசத்தை வந்து அவர் வந்து அப்படியே எல்லாரையும் வந்து மெச்சூரிட்டாக மாற்றுற அளவுக்கு அவர் யோசிச்சார். நீங்கள் வந்து நான் அஜித்துக்காக பேசுகிறேன் அப்படின்றத நீங்கள் நினைக்காதீங்க. நார்மலாகவே நீங்கள் பாருங்கள், அவர் மெச்சூரிட்டாக ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒருவரும் துல்லியமாக சொல்லுவார். ரசிகருக்கு ஒரு மெசேஜ் மாதிரி சொல்லிக்கிட்டே வருவார். அந்த மெசேஜ் மூலிமா வளர்ந்தவங்க தான் நாங்கள். நாங்கன்றதை விட நான் அதை குறிப்பாக நான் பிடிச்சிக்கிட்டேன். எல்லா அஜித் ரசிகரும் அதை பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி நான் அவரை துல்லியமாக பிடிச்சேன்னா, அவர் வந்து என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பத்தை பாருங்கள், என்னுடைய பிறந்த நாளைக்கு உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னார். அந்த ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு சொன்ன வார்த்தையை அவர் வந்து எந்த அளவுக்கு ஷார்ப்பாக சொன்னாருன்றது எனக்கு அப்போ புரியல. நான் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தேன் எங்கள் அம்மா அப்பாவுக்கு. அவர் சொன்னதை மாதிரி கேட்டு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தேன். அப்போ ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கும்போது எங்கள் அம்மா அப்பா முகத்தில் வந்து நான் ஒரு சந்தோஷத்தை பார்த்தேன். இப்போ அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னடா நம்ம எவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்கோமே, ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரு சின்ன இது வாங்கி கொடுக்குறது நம்மளுக்கு தெரியல, நம்ம தலைவர் அதை சொல்லி நம்ம வாங்கி கொடுத்தோமே அப்படின்னு சொல்லி சொன்னேன். தலைவருன்றது யார் வேணால் யூஸ் பண்ணுறாங்க, அது அதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். இவருக்கு அந்த தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணேன், அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தேன்னா அவங்க வந்து சந்தோஷப்பட்டாங்க. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி இதை நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் வந்து நம்ம இப்போ நம்ம கண் பார்வையில் இருக்காங்கல்ல, ஒரு ட்ரெஸ்ஸு போட முடியாமல் கொஞ்சம் ஏழ்மையாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அது அப்படியே விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு இன்றைக்கி இருபது வருஷம் ஆயிருக்கு. இருபது வருஷம் ஆகும்போது நாங்கள் பத்தாவது வருஷத்துலேயே வந்து எங்கள் டீமுக்கு ஒரு பேர் ஒன்று வைக்கணுன்ட்டு எல்லோரும் அந்த மாதிரி ஆர்வமாக பண்ணிகிட்டு இருக்கும்போது டீமுக்கு ஒரு பேர் வச்சோம். அந்த பேர் என்ன வச்சோன்னா Phoenix nanbargalனு வச்சோம். யாரும் எங்களை அழிக்கவும் முடியாது, நாங்கள் அழியவும் மாட்டோம், கால இதில் வந்து வளர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம், மக்கள் சேவை தானே அப்படின்ற மாதிரி வச்சோம். இப்போ இந்த Phoenix nanbargal பேர் வச்சு நம்ம இருபது வருஷமாக சேவை பண்ணி இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது, இப்போ இந்த இருபதாவது வருஷத்தில் வந்து நாங்கள் வந்து ரத்த முகாம், அதான் பிளட் பிளட் கேம்ப்பு, அதுக்கப்புறம் வந்து கண் சிகிச்சை முகாம், அப்புறம் வந்து பொதுமக்களுக்கு கோலம் போட்டி, பிரியாணி, ஜூஸு, ஒரு ஐநூறு பேருக்கு பிரியாணி, ஜூஸு அந்த மாதிரிலாம் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணோம். இதில் வந்து எல்லாருமே கஷ்டப்படுற பசங்க தான் எங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே. ஆனால் அந்த கஷ்டத்துலேயும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி மக்களுக்கு நாங்கள் பண்ணணும் ஏதாவது ஒன்று அப்படின்னுமே எல்லாருமே ஷேர் பண்ணி தான் பண்ணுவோம். எல்லாருமே வந்து நைட்டும் பகலுமா கஷ்டப்படுறாங்க. ஒரு ஒரு வேலையும் எடுத்தாலே தெரியும், ஒரு சின்ன கல்யாணத்துக்கே அப்பா அம்மா எப்படி கஷ்டப்படுறாங்களோ அந்த மாதிரி தான் இதில் எல்லாருமே வந்து கஷ்டப்பட வேலைக்கு போவாங்க. ஈவினிங் வந்து இந்த வேலையை பார்ப்போம், காலைல சீக்கிரமாக இருந்தால் அந்த வேலையை பார்ப்போம். அப்படியே மாற்றி மாற்றி பண்ணி தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து அஜித் ரசிகர் சொல்கிறதுக்கு உண்மையாகவே ரொம்ப பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். காரணம் என்னென்னா, அவர் அப்படி தான் மேல் லெவலில் இருந்து இப்போ நிறைய பேர் வந்து அவர் வந்து எதுக்கும் வரமாட்டுறாரு, எதையும் பார்க்க மாட்டுறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒன் தாட் மைண்டில் பார்க்குறாங்க. ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து தொட்டு தூக்கி தான் நம்மளுக்கு வந்து ஆறுதல் சொல்லணும்னு கிடையாது. அவங்க வந்து மைண்டில் நம்ம கரெக்டாக குறிக்கோளாக இருந்தால் அவங்க சொல்கிறது நம்மளுக்கு புரியும். அவர் அங்கே சொல்கிறது எங்களுக்கு இங்கே புரியுது. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் ஒன்று ஒன்றும். இதுக்கப்புறமும் நாங்கள் தொடர்ந்து பண்ணுவோம். நான் பண்ணுவேன், இவர் பண்ணுவார், தம்பிங்க பண்ணுவாங்க. அப்படியே தொடர்ந்து இதை நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஃபியூச்சரில் நீங்கள் எங்களை வந்து இன்னும் அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். அஜித் ரசிகர் இந்த லெவலுக்கு வராங்களா அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம்.
சரி
இத்தனை பேரை
ஓகே,
சரி அஜித் சார் உங்கள் நீங்கள் இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு அவர் கூப்பிட்டு பேசினாருன்னா என்ன கேட்பீங்க?
வாழ வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க.
அஜித் சார் கூப்பிட்டு பார்த்துட்டு பேசினார்னா நான் எங்கள் அம்மா அப்பாவோடய போகணுன்னு ஆசைப்படுவேன். ஏன்னா அவரை நான் ரோல் மாடலாக வச்சு தான் நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது வந்து நம்ம காரு பங்களா ஒரு பெரிய லெவலுக்கு போகிறத விட ஒரு நல்ல பிள்ளைய அம்மா அப்பாவை பார்த்தாலே பெட்டருன்னு நான் நினைப்பேன். அதை வந்து அவர் சொல்லி நான் பண்ணுறதா நான் நினைக்கிறேன். என் கூட இருக்கிறவங்களாம் பண்ணுவாங்கன்ட்டு நான் நம்புகிறேன். அப்போ அதே மாதிரி ஒரு ஒருத்தரும் இருக்கணும். அதே மாதிரி தான் எல்லாருமே பண்ணணும்னு நானும் ஆசைப்பட்றேன். இப்போ ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, இது கட்சி வலிக்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா கட்சினா அவங்க வந்து ஆயிரம் கோடிக்கணக்கான பேரை ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல புத்தி சொல்லணும்ல. இப்போ இவர் சொல்கிறாரு, தான் கையில் இருக்கிற சம்பாதிக்கிற காசை கொடுக்குறாரு அடுத்தவங்களுக்கு. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்களும் சம்பாதிக்கிற காசை தான் கொடுக்குறோம். அதே மாதிரி எல்லாருமே பண்ணணுமே, யாரும் பண்ணுறதில்ல. அதனால எங்களுக்கு இவர் அரசியலுக்கு வந்தாலும் வரலனாலும் எங்களுக்கு இவர் தான் தலைவர்.
ஓகேவா?
ஓகே, பார்ப்போம். விரைவில் நாங்கள் இன்னும் அதிகமாக பண்ணிக்கிட்டே வருவோம். அஜித் சார் எங்களை கூப்பிட்றாரோ கூப்பிடல அது அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் அவருக்கு அவர் பேரை சொல்லி நாங்கள் நல்லது பண்ணுறோம்ல. எங்கள் எங்களுக்கு அவர் நல்லது பண்ணிட்டார். அவர் வந்து எங்களை பார்க்கணும் பார்க்கல அப்படின்ற அவசியம் கிடையாது. நல்லது பண்ணிட்டாரு. அந்த நல்லது தான் அவர் போட்ட விதை மாதிரி தான் நாங்கள் நாங்கள் இன்றைக்கி எல்லாருக்கும் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ நாளைக்கு இப்போ நாளன்னைக்கு எனக்கு தம்பிங்கெல்லாம் கூட இருக்காங்க, அவங்கெல்லாம் இன்னும் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? இந்த நல்லதெல்லாம் அவர் தான் வந்து சேரும். அவர் வந்து ரொம்ப நீண்ட நாள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அவர் குடும்பத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கிறோம் கடவுளை வேண்டி.
சரி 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 நீங்கள் என்னென்ன பண் பண்ணுறீங்க இப்போ இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து கண் சிகிச்சை முகாம், அப்புறம் வந்து பிளட் முகாம், அப்புறம் பிரியாணி ஐநூறு பேருக்கு பிரியாணி போடுறோம்.
அப்புறம்?
அப்புறம் வந்து ஜூஸு, ஜூஸ்னால் நம்ம அந்த ஜூஸ் கடையில் வந்து வருஷமானா சொல்லிவிடுவோம். அந்த கடையில் இருக்க மொத்த ஜூஸும் போட்டு அப்படியே நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அதை நம்ம பொதுமக்களுக்கு அப்படியே கொடுத்துருவோம். அப்புறம் இந்த கோலம் போட்டி. மற்றபடி வந்து ஒரு இப்போ நடிகர் விஜய்க்கு வந்து ஒரு அஜித் ரசிகர் சார்பாக நாங்கள் வந்து ஒரு பாராட்டு தெரிவித்து ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கலான் இருக்கோம். அந்த கிஃப்ட் என்னன்னு பார்க்க போனால், இப்போ அவர் வந்து ஒரு படிக்கிற பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விழா மாதிரி எடுத்தார். எடுத்து அதை வந்து ஊக்கப்படுத்துகிற அளவுக்கு பண்ணாங்க. இப்போ நிறையா பேர் வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும், உங்களை நாங்கள் படிக்கிறோம், சாப்பாடு போடுறோம், முட்டை போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தாக்குற மாதிரி இருக்கும், நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அது வேல்யூ இருக்கான்ட்டு. இப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு போடுவாங்க, முட்டை போடுவாங்க. இப்போ அவங்க அப்பா அம்மா குடிச்சிட்டு ரோட்டில் ஊந்துட்டு இருக்கிறதுனால தான் யாரோ ஒரு பிள்ளைக்கு வந்து நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, முட்டை போடுறீங்க. அப்போ அம்மா அப்பா கரெக்டாக இருந்தாங்கன்னா இவங்க ஏன் முட்டை போடணும், சாப்பாடு போடணும்?
அந்த அளவுக்கு தானே யோசிக்கணும். அவங்க என்ன பண்ணணும்?
நல்ல விஷயந்தான், ஆனால் சமுதாயம் அதை ஏற்றுக்காதே.
சமுதாயம் ஏற்றுக்குது ஏற்றுக்கலன்னு கிடையாது. பொதுமக்கள் தான் மகேசன் கடவுள் தீர்ப்பு என்ன சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரியாது சார். மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்புன்னுவாங்க, மக்கள் தாங்க கடவுள்னுவாங்க. அந்த மக்களில் ஒருத்தனா தான் நான் பேசுகிறேன். நீங்கள் உடனே நான் பேசணுன்னே அவன் ஆப்போசிட்டு இப்படி அப்படிலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. உண்மையா பொய்யான்னு பார்க்கணும். நான் அப்படி சார்பாக பார்க்குறேன், அதனால சொல்கிறேன். இப்போ அவர் வந்து அந்த விழா நடத்துனது வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால வந்து அவர் வருஷம் வருஷம் அதை வந்து பண்ணணும், ரெகுலராக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே விருப்பப்படுறோம். அதனால ஒரு ரிக்வெஸ்ட் அவர் கொடுத்து அவர் நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் இதை நீங்களும் எல்லா அரசியல் இது மாதிரியும் போயிடக்கூடாது, இதை கண்டினியூவாக எல்லா பசங்களுக்கும் பண்ணணும் நீங்கள் வருஷம் வருஷம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம். அது ஒன்று பண்ணலான்னு இருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணி யாருன்னா கேட்டாங்கன்னா அதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். நம்ம வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் ஃபோட்டோ வந்து வெளியே ரிலீஸ் பண்ணுறோம்.
உங்கள் டீமு.
அது வந்து தம்பிங்கெல்லாம் ஆசைப்பட்றாங்க அப்படின்ற காரணத்தினால இந்த இருபது வருஷத்தில் நம்ம பண்ணது வந்து ஒரு துளி அளவு தான் இப்போ ஃபோட்டோவே நம்மக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ எங்கள் அண்ணன் வந்து அஜித் வந்து எதுவுமே வெளியே தெரியக்கூடாதுன்னு நினச்சதுனால நான் அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணேன். இல்லை நம்ம எல்லாம் நம்ம பண்ணுறது எதுவும் தெரியக்கூடாது, யாருக்குமே எதுவுமே தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ சரி எல்லாருமே எடுத்து போடுறாங்க, நம்ம தம்பிங்களும் பண்ணுறாங்க, அவங்க படுற கஷ்டமும் வெளியே தெரியணும்னு நான் ஃபீல் பண்ணேன். அதனால நான் போட்டேன். ஓகேவா? மற்றபடி மனசில் இருந்தது எல்லாமே சொல்லியாச்சு. நம்ம பேச்சுக்கு அந்த மாதிரி பேசுகிற ஆளுங்களும் கிடையாது. மனசில் பட்டதை சொன்னோம். எல்லாருமே உண்மையாக உழைக்கிறோம். நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார். ஓகேவா? பாய். ஹாப்பி பர்த்டே அண்ணா. நாங்கள் எல்லாம் பெரிய ஆள் ஆகிட்டா, ஒரு மிகப்பெரிய ஆள் ஆகிட்டா கண்டிப்பாக இந்த வீடியோவோட நாங்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்போம் உங்களை. அந்த அளவுக்கு வளருவோம். ஏன்னா நீங்கள் போட்ட விதை நாங்கள், அதாவது விதைனா மைண்ட் அளவில் நீங்கள் விதைச்ச விதை. இந்த விதை என்னென்ன பண்ணுதுன்னு பாருங்கள். பார்ப்போம். பாய்.